இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது உவரி என்ற ஒரு ஊரில் கோவில் கட்டுமான ராஜகோபுர தலைக்கோபுர கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கற்களால் செதுக்கப்பட்ட அந்த கோபுரம் கட்டுமான பணிகள் நடக்கின்றன. இது உவரி என்ற ஊர் திருச்செந்தூரிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அங்கு சுயம்புலிங்க சுவாமி என்ற சிவன் கோவில் காணப்படுகின்றது. பாண்டியர்கள் காலத்திலேயே மிக பழமையான கோவிலாக இருந்திருக்கின்றது. கடற்கரை வரை அதன் அதாவது கோபுர கோவிலின் பிரகாரங்கள் அங்கு வரை இருந்ததாக தெரிகின்றது. அதாவது சிறிய ஆங்காங்கே இப்பொழுது இடிந்த நிலையில் அவைகள் காணப்படுகின்றன. அங்கு வரை நீண்ட நடந்து செல்வதற்கான அமைப்புகள் காணப்படுகின்றன. எப்படி இந்த கோவில் இடிந்தது, எப்போது இடிந்தது என்பதை பற்றிய கல்வெட்டு பதிவுகள் அதிகமாக தெரியவில்லை. இப்பொழுதும் இந்த கோவிலை சுற்றி ஏராளமான அதாவது குலதெய்வ கோவில்கள் காணப்படுகின்றன. அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஏராளமானோர் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். மிக அழகான தோற்றத்துடன் அந்த கடற்கரையில் காணப்படுகின்றது. வாய்ப்பு கிடைத்தால் சென்று பாருங்கள்.
அப்படியே சூப்பர்வைசர். உங்கள் பேர்? இன்னும் எவ்வளோ நாள் ஆகுது முடியும்? என்ன 4 வருஷம். கல்லெல்லாம் எங்கேருந்து வருது இந்த கல்?
இது இங்கே மயிலாடி.
எங்கேருந்து?
மயிலாடி இருக்குல்ல.
மயிலாடி.
மயிலாடி.
ஆஹா, சரி.
2020ஆம் ஆண்டு இந்த கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 2030ஆம் ஆண்டு வாக்கில் தான் நிறைவு பெறும் என்று இவர்களிடம் பேச்சு கொடுத்த பொழுது நமக்கு தெரிந்தது. இப்பொழுது கிட்டத்தட்ட 2 அடுக்குகள் தான் கட்டப்பட்டுள்ளன. இன்னும் 6 அடுக்குகள் மிச்சம் இருக்கின்றன. அந்த கோவில் கட்டுமான பணிகள் முடிவடைவதற்கு கிட்டத்தட்ட 2030இல்.